வணக்கங்க. எங்க அம்மா மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு என்னெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னா, முட்டை. கோழி வந்ததா முதலில் முட்டை வந்ததா சொல்லு கொக்கர கொக்கோ சொல்லு கொக்கர கொக்கோ. அப்புறம் வந்து பச்சரிசி, இடிச்ச பச்சரிசி புடிச்ச மாவிளக்கு அரைச்ச சந்தனமும் மணக்க. அப்புறம் வந்து வெள்ளைக்கூடு, மெழுகாலு வலிச்சா வெள்ளைப்பூடு உரிச்சி நல்லெண்ணெய் ஊத்தி கொடு ஆத்தா. அடுத்தது கத்தரிக்காய், கத்தரிக்காய் கத்தரிக்காய் குண்டு கத்தரிக்காய், கண்ணும் ரெண்டும் ஐய கிள்ள சொல்லும் காதல் பேரிக்கா, அது வாங்கியிருக்கா. அடுத்தது தக்காளி, தக்காளி தக்காளி தாவணி போட்ட தக்காளி. அடுத்தது மிளகா, பச்சை மிளகா அது காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. கோட்டு போட்ட மாமா நீ கோவப்படலாமா, கோட்டு போட்ட மாமா நீ கோவப்படலாமா, உன் பிள்ளை அவர்தானே எம்மா பிள்ளை டோய். இவ்வளோ வாங்கியாச்சு. ம் சரியா? ஏம்மா இதெல்லாம் எவ்வளோ ரூபாம்மா? முருங்கக்காய் எட்டு ரூபா தானே? முருங்கக்காய் வாங்கி வந்து முத்தம் கொடுத்து சமைச்சு மச்சான தேட போறியா, சீ போயா நீ ரொம்ப மோசம். அடுத்தது மாங்காய். ம் மாங்காய் மாங்காய் ரெண்டு மாங்காய், இல்லை இது ஒத்த மாங்காய் தான். மார்க்கெட்டு போகாத குண்டு மாங்காய். அடுத்தது நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த மீன், சாலை மீன். எவ்வளோ ரூபா சாலை? ஐம்பதா?
இருபத்தஞ்சி ரூபா.
இருபத்தஞ்சு ரூபா சாலை மீன். இது வந்து அடுத்தவங்களுக்கு, அதனால. அப்புறம் வந்து சீலா மீன்
நூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
நூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா. அதாவது வஞ்சரம் மீனுன்னு சொல்லுவீங்க பார்த்தீங்களா, அது பார்த்தீங்களா இவ்வளோ. உங்க ஊர்ல இதெல்லாம் எவ்வளோ ரூபாய் கிடைக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் இது தண்ணிக்குள்ள போடல, வேற ஆளுக்கு தேடுங்க. எங்க அம்மா கொண்டு போய் இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்திருக்கா, மீன் வாங்கிட்டு வரல பார்த்துடுங்க. ஓகேவா? ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.